வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இன்றுடன் வடகிழக்கு பருவமழை முதல் சுற்று நிறைவடைகிறது. நாளை முதல் பெய்யும் மழை குளிர்கால மழையாக எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் குளிர்கால மழையும் இலங்கைக்கு பாதிக்கும் மழையாகவே கிடைக்க இருக்கிறது. அதிலும் இப்போது கிடைக்கும் மழையை விட இந்த நிகழ்வு கிழக்கே முன்னேறி சென்று மேற்கே முன்னேறி வரும் பொழுது மீண்டும் தீவிர மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு அந்த மழையும் பாதிக்கும் மழையாகவே உங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு இன்று ஜனவரி மன்னிக்கணும், டிசம்பர் 31ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலை ஒரு நீண்ட சுழற்சியாக, அதாவது முல்லைத்தீவு தொடங்கி நிலநடுக்கோட்டு வட்டி வரை நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்கள் மேலும் சற்று வடக்கே முன்னேறி வந்து மீண்டும் படிப்படியாக கிழக்கே முன்னேறி செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இன்று இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கொடுக்க இருக்கிறது. இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் பரவலான கனமழையாக கிடைத்தாலும் பருத்தித்துறை சுற்று வட்டாரங்களுக்கு மிக கனமழை கிடைத்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் கிளிநொச்சி சுற்று வட்டாரங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. அதேவேளை இன்று இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று முல்லைத்தீவு தொடங்கி அம்பாறை வரை உள்ள கடலோரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். இன்று தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, கண்டி, அவிசாவளை, நுவரேலியா இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை, ஓரிரு பகுதியில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் பதுளை, அம்பாந்தோட்டா இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழை கிடைத்தாலும் ஓரிரு பகுதியில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அம்பாறை, பதுளை சுற்று வட்டாரங்களில் மாத்தறை, கோட்டை, ஹாலி, ரத்தினபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலான கனமழை கிடைத்தாலும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் தம்புள்ளைக்கு மேற்குள்ள மாகாணங்கள், மேலும் தம்புள்ளை தெற்குள்ள மாகாணங்களுக்கும் மேற்கு பகுதிகளில் கனமழை, மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இன்று இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் கனமழை. இதில் யாழ்ப்பாணத்துக்கு மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதிகாலை நேரங்களில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு. நாளை மேற்கு மாகாணங்கள், அதாவது சிலாபத்துக்கு தெற்கு மேற்குள்ள மாகாணங்களுக்கு சற்று குறைவாகவும் கிழக்கு மாகாணங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, திரிகோணமலை, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, அம்பாறை, மேலும் பதுளை, பனாமா இந்த இடங்கள்லாம் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றும் பரவலாக பனாமாக்கெல்லாம் கனமழையாக மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இன்று ஜனவரி, அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி, நாளை ஜனவரி 1ஆம் தேதி பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 2ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் வட மாகாணங்கள், பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு வடக்குள்ள மாகாணங்கள் ஒதுக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சிக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்கள்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வவுனியா, அனுராதபுரம், சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். திரிகோணமலை, தம்புள்ளை, மட்டக்களப்பு, அம்பாறை, ரத்தினபுரி, நுவரேலியா, அவிச்சவளை இந்த இடங்களுக்கெல்லாம் ஜனவரி 2ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு. அதே வழியில் தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை பதுளை சுற்று வட்டாரங்கள், பனாமா சுற்று வட்டாரங்கள், அம்பந்தோட்ட சுற்று வட்டாரங்கள் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 3ஆம் தேதி மீண்டும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஜனவரி 4, 5 தேதிகளில் பெரும்பாலும் மேற்கு மாகாணங்கள் ஒதுக்கி கிழக்கு மாகாணங்கள், தம்புள்ளைக்கு கிழக்குள்ள மாகாணங்கள், ரத்தினபுரிக்கு கிழக்குள்ள மாகாணங்கள் இப்படிப்பட்ட இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும். மீண்டும் ஜனவரி 4, 5 தேதிகளில் 6ஆம் தேதியும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தால் மீண்டும் ஜனவரி 7ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும். ஜனவரி 8, 9 தேதிகள் படிப்படியாக மழைப்பொழிவு. ஒரு நாள் மேற்கே முன்னேறி வந்து மழை கிடைக்கும். ஒரு நாளைக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும். இப்படிப்பட்ட வானிலையாக ஜனவரி 4ஆம் தேதிக்கு பிறகு அமையும். ஆனால் கிழக்கு மாகாணங்களுக்கு நாள்தோறும் மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாறை வரை உள்ள கடல் ஓர மாகாணங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாகாணங்களுக்கும் நாள்தோறும் மழை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மேற்கு மாகாணங்களுக்கு ஒரு நாள் முன்னேறி சென்று மழை கொடுக்கும், ஒரு நாள் முன்னேறி வர வாய்ப்பில்லை. கிழக்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும். ஆனால் ஜனவரி 8ஆம் தேதி மீண்டும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஜனவரி 8ஐ விட 9ஆம் தேதி மீண்டும் இலங்கையில் கன முதல் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி, 10, 11 தேதிகளும் இலங்கையில் மீண்டும் பாதிக்கும் மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அப்போது நிகழ்வு வலுவாக கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு 8ஆம் தேதி மேற்கு நோக்கி நகரத் தொடங்கும். அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும். இப்போது இலங்கை கிழக்கு பகுதி இருக்கிற நிகழ்வு தான் கிழக்கே முன்னேறி சென்று அடுத்தடுத்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிர நிகழ்வாக உருவாக வாய்ப்பில்லை. அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆனால் அதிக விட்டம் கொண்ட நிகழ்வாக வரும் என்பதால் கிழக்கு காற்றை நல்லாவே ஈர்க்கும். ஜனவரி 9, 10, 11 தேதியில் மீண்டும் இலங்கையில் பாதிக்கும் மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். தம்புள்ளை கிழக்குள்ள மாகாணங்கள், யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை இந்த இடங்களுக்கும் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். பதுளை, பனாமா இந்த இடங்களுக்கும் தொடர்ந்து மழை தொடர் மழையாக இருக்கும். மேற்கு மாகாணங்களுக்கு மட்டும் வெயில் வந்த பிறகு விட்டு விட்டு மழை இருந்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட வானிலை ஜனவரி 8ஆம் தேதிக்கு பிறகு அமைய இருக்கிறது. பாதிக்கும் மழையாகவே இருக்கும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
அதே வழியில் வரும் நாட்கள் காற்றின் வேகம் அதிகரிக்கிறது. தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது தரைக்காற்று பெரிய அளவில் இல்லை. அதிகபட்சம் 35 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும். கடல் ஓரங்களில் மட்டுமே அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும். யாழ்ப்பாணம், அதே வழியில் இந்த மட்டக்களப்பு, அம்பாறை இந்த கடல் ஓரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களில் காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும் ஜனவரி 3ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் பெரும்பாலான இடங்களில் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும். அதே வழியில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரி கடலிலும் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை தொடர்ந்து காற்றின் வேகம் இருக்கும். அதன் பிறகு காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும் மீண்டும் இந்த நிகழ்வு கிழக்கே முன்னேறி சென்று மேற்கு நோக்கி வரும்பொழுது மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட வானிலையாக வரும் நாட்கள் இலங்கையில் அமைய இருக்கிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.